அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கேன், அல்ஹம்துலில்லாஹ். இப்போ வந்து நம்ம ஃப்ரைடே விலாக் தான் பார்க்க போகிறோம். இது முன்னாடி நாள் தேர்ஸ்டே அன்றைக்கி ஈவினிங்கே நாங்கள் வந்து வெளியில் கிளம்பியிருந்தோம். கொஞ்சம் ஃப்ரைடேக்கு சமைக்கிறதுக்கு திங்ஸும் ப்ளஸ் ரெண்டு நாளில் வந்து ஈத் வருது இல்லையா, ஸோ அதுக்கான மட்டனு எல்லாமே நம்ம வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காய்கறிலாம்னு சொல்லிட்டு கிளம்பி போயாச்சு. எப்பயுமே என் ஹஸ்பண்ட் தான் கூட வருவாங்க, அவரோட தான் நான் போவேன். ஆனால் அந்த டைம் வந்து அவருக்கு சுத்தமாக ஹாலிடேவே கிடையாது இந்த மந்த்து. ஸோ அதனால் வந்து என்னோடய நெய்பர், என்னோடய ஃப்ரெண்டு அவங்க போனாங்க. அவங்களோடய நானும் கிளம்பி வந்துட்டேன். அவங்க தனியாக ஷாப் பண்ணிகிட்டு இருந்தாங்க, நம்ம தனியாக ஷாப் பண்ணிகிட்டு இருந்தோம். எல்லாமே வாங்கிறது மட்டனு, சிக்கன் ஃப்ரை பண்ணுறதுக்கு, அப்புறம் வெள்ளிக்கிழமைக்கு சமைக்கிறதுக்கு சிக்கனு எல்லாமே வாங்கியாச்சு. அப்படியே பழம்லாம் பார்த்துக்கிட்டு என்னென்ன பழம் வேணும், ஆரஞ்சு, பசங்களுக்கு தேவையானதெல்லாம் வாங்கிட்டு இருந்தேன். ரெண்டு பசங்களையும் கூட்டிகிட்டு போயிருந்தேன். அன்றைக்கி தான் வந்து சனாக்கு எக்ஸாம்ஸ்லாம் முடிஞ்சிருந்தது, டேர்ம் எக்ஸாம்ஸ்லாம். அங்கே நிறைய ஸ்நாக்ஸ் இருக்க பார்த்து பசங்க டெம்ட் ஆகிட்டு அம்மா ஏதாவது வாங்கி கொடுங்க அப்படின்னாங்க. சரி சிக்கன் சமோசா வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிக்கன் சமோசா வாங்கி கொடுத்துருந்தேன். சாப்பிட்ருந்தாங்க, அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப டேஸ்ட்டாகவே இருந்தது. அதுக்கப்புறமா அந்த பேஸ்ட்ரி கேட்டாங்க, பிளாக் ஃபாரஸ்ட். அது என்னமோ தெரியல, வீட்டில் கேக் செய்ய ஆரம்பித்ததுக்கப்புறமா வெளியில் விற்கிற கேக்கே பிடிக்காம போயிடுது, ஏன்னு தெரியல. ப்ளஸ் அதுலேயுமே டேஸ்ட் அவ்வளோ இருக்கா மாதிரி தெரியல. இது நெக்ஸ்ட் டே வந்து மார்னிங்கு மார்னிங் வந்து ஃப்ரைடே அன்றைக்கி இங்கே வந்து ஒரு லெவன் டுவெண்ட்டி லெவன் தேர்ட்டி அந்த மாதிரி லெவன் ஃபார்ட்டி அந்த டைமிங்கில் தான் நமாஸ் இருக்கும். ஸோ வந்து நம்ம நமாஸ் முடிச்சுட்டு வந்து தான் சமைக்கிறா போல் இருக்கும். ஸோ அன்றைக்கி வந்து சிம்பிளாக வந்து ஒரு சிக்கன் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பண்ணியிருக்கேன். ஆயில் சேர்த்துக்கிறேன். இதில் வந்து ஒரு மூணு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தது வந்து சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி செய்யும்போது ரொம்ப சிம்பிளாக ரொம்ப சீக்கிரமாக செஞ்சிடலாம். நீங்கள் வந்து ரெசிபி மாதிரி சேர்த்துருக்கேன். ஸோ இதை பாருங்கள். மூணு வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துட்டு அது கூடவே சால்ட்டு சேர்த்துக்கோங்க. எப்பயுமே சால்ட்டு சேர்த்துக்கிட்டோன்னா கொஞ்சம் சீக்கிரமாகவே வெந்துடும். வெந்ததுக்கப்புறமா நம்ம ஒரு ரெண்டு தக்காளி, நார்மல் சைஸில் இருக்கக்கூடிய ஒரு ரெண்டு தக்காளி ஸ்லைஸ் பண்ணி இது கூட சேர்த்துக்கலாம். என்னோடய மாமியார் வீட்டில் ஒரு ஒரு டைம் கறி குழம்பு வைக்கும்போதுமே ஸ்பைசஸ் வந்து அரைச்சி வைப்பாங்க. இது அந்த மாதிரி ஸ்பைசஸ் எல்லாம் ஒரு ஒரு டைமும் அரைக்கிற மெத்தடு கிடையாது. ஆல்ரெடி வீட்டில் அரைச்சி வச்சுருக்க மசாலா பொருட்கள் யூஸ் பண்ணி ரொம்ப சட்டுன்னு செஞ்சிடலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும் வேலை இருக்க சமயத்தில் செய்கிறதுக்கு. அன்றைக்கி ஒயிட் ரைஸ் தான் செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருந்தேன். ஆனால் என் பொண்ணுக்கு பலவு சாப்பாடுன்னா ரொம்ப பிடிக்கும். சொல்லிட்டேன் நான் பலவு சாப்பாடு செய்யலாம்னு ஐடியாவில் இருக்கேன்னு. உடனே அவன் அம்மா பலவு சாப்பாடு மட்டும் செய்யுங்க ப்ளீஸ், ஒயிட் ரைஸ் செஞ்சிடாதீங்கன்னா. ஸோ அவளுக்காக நான் வந்து பலவு சாப்பாடே செஞ்சிடலான்னு சொல்லிட்டு ஜீரக சம்பா அரிசி இருக்கு இல்லையா, அந்த அரிசியில் தான் பலவு சாப்பாடு செய்கிறதுக்கு அளந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வெங்காயம் தக்காளி ரெண்டுமே நல்லா வதங்கிருச்சு. இந்த டைமில் நம்ம ஒரு ஸ்பூன் இஞ்சி பேஸ்ட்டு, ஒரு ஸ்பூன் பூண்டு பேஸ்ட் அப்படின்னு சேர்த்துக்கலாம். நான் யூஸ்வலாகவே ரெண்டுமே சேர்த்து அரைச்சி வச்சுருவேன். ஸோ நான் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். இதை நல்லா அந்த இஞ்சி பூண்டு வாசனை லைட்டாக போகிற அளவுக்கு வதக்கிட்டு நம்ம அந்த மசாலா பொருட்களை எல்லாம் சேர்க்க ஆரம்பிச்சிடலாம்.
முதல்ல மஞ்சத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்ததுக்கப்புறமா மிளகாத்தூள் நமக்கு வந்து எவ்வளோ காரத்துக்கு நீங்கள் சேர்த்துக்கிறீங்களோ சேர்த்துக்கோங்க. நான் ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக சேர்த்துருக்கேன். அப்புறமா ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள் சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, இது வீட்லேயே ரெடி பண்ணது. ஒரு கிலோ கறின்றதுனால ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, ரெண்டு ஸ்பூன் வந்து ஃபுல் ஃபுல்லாக எடுத்து கொத்தமல்லி தூள் சேர்த்துருக்கேன். அவ்வளோதான், இந்த மசாலா மட்டுமே போதும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு சிக்கன் குழம்பு சூப்பராக செஞ்சிடலாம். இது ட்ரையாக நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. அதாவது ஒரு சின்ன கிளாஸில் ஒரு கிளாஸோ இல்லை முக்கால் கிளாஸ் அளவுக்கோ தண்ணி சேர்த்துட்டு இந்த மசாலாவை நல்லா நம்ம வேக வச்சுக்கலாம். அது நல்லா கொதிக்கும் போது அதுலேருந்து இந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வரும். அந்த அளவு இதை கொஞ்சம் வதக்கிக்கிட்டு அப்புறமா நம்ம கறி சேர்த்து தண்ணி சேர்த்து கறியெல்லாம் வேக விடலாம். ஏன்னா இந்த மாதிரி பண்ணும்போது நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும் குழம்புக்கு. அப்படியே குழம்பு அந்த சைடில் தாளித்து விட்டுட்டு நான் இதில் வந்து பலவு சாப்பாடு தாளிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டேன். என்ன தான் பிரியாணிலாம் சாப்பிட்டா கூட அந்த பலவு சாப்பாட்டில் இருக்க டேஸ்ட்டே வேறங்க. நான் கல்ஃப்க்கு வந்ததுக்கப்புறமா எனக்கு இங்கே ஜீரக சம்பா அரிசி இருக்குதுன்னு தெரியாமல் நான் வந்து பாஸ்மதி அரிசியில் செஞ்சிட்டு இருந்தேன். எனக்கு அது என்னமோ பிடிக்கவே பிடிக்காது, என்னமோ மிஸ் பண்ணுற மாதிரியே இருக்குது, அம்மா செய்கிற மாதிரி இல்லையேன்ற மாதிரி தோணிக்கிட்டே இருக்கும். இப்போ ஜீரக சம்பா அரிசியில் செஞ்சதுக்கப்புறமா அப்படியே பர்ஃபெக்டாக எங்கள் அம்மா செஞ்சு கொடுத்தா எப்படி இருக்குமோ அதே ஃபீல் தான் எனக்கு இருக்குது சாப்பிடும் போதெல்லாம். நான் முன்னமே சொன்ன மாதிரி நல்லா மசாலாலாம் நல்லா கொதிச்சிட்ருக்கு, எண்ணெயெல்லாம் ஓரமாக வந்துருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து எடுத்து வச்சுருக்க கறி எல்லாமே, சிக்கன் கறி எல்லாமே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு மசாலாவோட நல்லா கோட் பண்ணிவிட்டு நம்ம இந்த கறி முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு இதை நம்ம கொதிக்க விட போகிறோம். நான் கொஞ்சம் ஸ்கூல் காலேஜ்லாம் படிக்கும்போதே சரி, அம்மா சமைக்கும்போது பக்கத்துலேயே நின்றுக்குவேன். அவங்களுக்கு இந்த மசாலா ட டப்பாலாம் திறந்து தர்றது, எடுத்து கொடுக்கறது, திருப்பி எடுத்து வச்சது ஷெல்ஃபில் அடுக்கிறது, அந்த வேலையெல்லாம் பார்ப்பேன். அவங்க வந்து என்னை கூப்பிட மாட்டாங்க. இருந்தாலுமே எனக்கு என்னமோ அது நின்று வேடிக்கை பார்க்கறதுல எனக்கு அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டு. அப்புறம் அந்த அம்மா வந்து மசாலா போடும்போது அதை இப்படி ஆட்டிக்கிட்டே இருக்கணும், அதெல்லாம் எனக்கு என்னமோ ரொம்ப பிடிக்கும் சின்னதுலேயே. குக்கிங்கில் அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இல்லைனாலும் கூட நின்று பார்க்கறதுனால எனக்கு வந்து என்னென்ன பொருள் சேர்ப்பாங்க அப்படின்றது அப்பயே எனக்கு கொஞ்சம் தெரியும் நல்லாவே. இதில் பாருங்கள், சிக்கன் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு கொதிக்க வச்சிட்ருக்கேன். இப்போ நம்ம இந்த சைடில் பலவு சாப்பாடும் சூப்பராக ரெடி ஆகிட்டுருக்கு. எப்பயுமே வந்து தண்ணி வந்து ஒரு கிளாஸ் அரிசிக்கு ரெண்டு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஜீரக சம்பா அரிசியாக இருந்ததுன்னா ரொம்ப பர்ஃபெக்டாக செமையாக வெந்து வரும். இந்த அளவுக்கு தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். இது கூடவே நல்ல ஒரு ரிச்சான டேஸ்ட்டு கிடைக்கிறதுக்கு இந்த அளவுக்கு முந்திரி பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். முந்திரி பருப்பு சேர்க்கலைனாலும் குழம்பு சூப்பராக தான் இருக்கும். இருந்தாலும் சேர்த்து செய்யும்போது அது ஒரு ரிச்சான ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா அவாய்ட் பண்ணிக்கலாம். இந்த கறி கொஞ்சம் நல்லா வெந்ததுக்கு அப்புறமா இந்த பேஸ்ட்டை நம்ம அரைச்சி அப்படியே சேர்த்துக்கலாம் குழம்பு கூட.
இப்போ நல்லா கலந்து விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் கொதிக்க விட்டு ஆஃப் பண்ணலாம். அதாவது குழம்பு நமக்கு எந்த பதத்தில் வேணுமோ அந்த பதம் வரைக்கும் நம்ம கொதிக்க விட்டு ஆஃப் பண்ணலாம். எங்கள் வீட்டில் வந்து என்னோடய ஹஸ்பண்ட்க்கு கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கணும், ரொம்ப கெட்டி பதமாக இருந்தால் அவருக்கு பிடிக்காது. ஸோ அந்த மாதிரி நான் வந்து ஆஃப் பண்ணிக்குவேன். இப்போ உருளைக்கிழங்குலாம் சேர்க்கணுன்னா இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கலாம். அதாவது தேங்காய் சேர்க்குறோம்ல, அப்போ சேர்த்துக்கலாம். முன்னாடியே சேர்த்துட்டிங்கன்னா ஒரு சில உருளைக்கிழங்கு வந்து அப்படியே கரைய ஆரம்பிச்சிடும். கரைஞ்சிதுன்னா குழம்பு ரொம்ப கெட்டி பட்டுரும். ஒரு சில உருளைக்கிழங்கு ஒரு மாதிரி இனிக்கிற மாதிரி வேறு இருக்கும், குழம்பே ஸ்பாயில் பண்ணிடும். ஸோ அதனால் கடைசி டைமில் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு வந்து உடையாமல் நல்லா அழகாக சூப்பராக வெந்து வரும். இப்போ பார்த்தீங்கன்னா குழம்பு ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. நல்லா சூப்பராக வாசனையாக மணக்க மணக்க சிக்கன் குழம்பு கொதிச்சிட்ருக்கு. நான் சமைக்கும் போதே பசங்க டெம்ட் ஆகிடுவாங்க, உள்ளே ஓடி வந்து ஓடி வந்து பார்ப்பாங்கம்மா என்ன சமைச்சிட்ருக்கீங்க, சிக்கனா மட்டனா அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. இப்போ பாருங்கள், ஆஃப் பண்ணியாச்சு. அல்ஹம்துலில்லாஹ் சூப்பராக முடிஞ்சிருச்சு. அதே மாதிரி பலவு சாப்பாடுமே நல்லா டேஸ்ட்டாக வந்திருந்தது. ஃபைனலாக சாப்பாடும் சாப்பிட்றதுக்கு உட்காந்தாச்சு. ஃபஸ்ட்டு பசங்களுக்கு போட்டு ஊட்டிட்டு அதுக்கப்புறமா நானும் என்னோடய ஹஸ்பண்டும் சாப்பிட்டோம். ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக வந்திருந்தது. நைட்டுக்குமே இதே சிக்கன் கறியே வச்சுட்டேன். கொஞ்சம் சப்பாத்தி மட்டும், சுக்கா சப்பாத்தி சொல்லுவோம்ல, அது மட்டும் நான் வந்து ரெடி பண்ணிக்கிட்டேன். நைட்டு பசங்களுக்கு மட்டும் சாப்பாடு வச்சு கொடுத்தேன். நானும் என் ஹஸ்பண்டும் அந்த சப்பாத்தி செஞ்சு சாப்பிட்டுட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.